உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம பாட்டி அம்மா எல்லாம் செஞ்சு கொடுத்த ஒரு பலகாரத்தை பற்றி தான். இப்போல்லாம் நம்ம பசங்க ஸ்நாக்ஸுன்னு கேட்டுட்டோன்னே உடனே வெளியே இருந்து சமோசா, பீஸா, பர்கர் அப்படின்னு வாங்கி கொடுக்குறோம். அந்த காலத்தில் வீட்டிலேயே இந்த மாதிரி சுவையான ஹெல்த்தியான பலகாரம்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் இப்போ மறந்தே போயாச்சு. இன்றைக்கி நம்ம பால் பலகாரம் அப்படின்னு ஒன்று செய்ய போகிறோம். உங்கள் ஊரில் இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியலை. அதுக்கு நான் அரிசியும் பருப்பும் சம அளவு எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன். நல்லா அதை நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நம்ம இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சிட்டு அதில் உப்பு, சோடா, இட்லி சோடா கொஞ்சோண்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் எண்ணெயை காய வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம தேங்காயெலாம் பால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த பால் எடுத்தாச்சு. இந்த பாலில் கொஞ்சமாக உப்பு, சர்க்கரை, 2-3 ஏலக்காய் நல்லா நச்சு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி பக்கோடா மாதிரி சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பால் ரொம்ப தேங்காய் பால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குடல் புண்ணு, குடல்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதில் அரிசி உளுந்துலாம் கலந்துருக்குதுன்னா அதுவும் உடம்புக்கு நல்லது. எண்ணெயும் அவ்வளோவா குடிக்காது. நம்ம வெளியே இருந்து வாங்கி பலகாரங்கள் பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வாங்கி வீட்டிலையே செஞ்சு கொடுத்தா அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மொறுமொறுன்னு வடை மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததை சர்வ் பண்ணிடலாம். ஒரு பவுலில் போட்டுட்டு அது மேலே தேங்காய் பாலை ஊற்றி கொஞ்சம் நேரம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சாச்சு. வாங்க கொண்டு போய் அம்மாவுக்கு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கேட்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பால் பலகாரம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
பலகாரத்தை சாப்பிடு, வெறும் பால் குடிக்கிற.
நல்லா இருக்கு.
எப்படி சூப்பராக இருக்கா?
கரெக்டாக இருக்கு.